நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவிழா கிளம்பிட்டோம், தேர் திருவிழா. ஆமாங்க, எங்கேன்னா இப்போது பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் சூலக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, சரிங்களா? அங்கே வந்து சூலக்கல்லில் வந்து மாரியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. சூலக்கல் அப்படின்னாலே மாரியம்மன் கோயில் தான் சொல்லுவாங்க. ரொம்ப பிரபலமான கோயில், நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவிழா மொத்தம் மூணு நாள் திருவிழா. மூணு நாளுமே தேர் திருவிழா, சரிங்களா? மூணு நாளைக்கு தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இருங்க சொல்கிறேன்.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கோயில்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோயில், இது வந்து கோயில் வாசல், சரிங்களா? இந்த கோயில் வாசல்லேருந்து முதல் நாள் தேர் வந்து முதல் நாள் கிளம்பி அப்படியே கோயில் சுற்றி வருங்க. சுற்றி வந்து இங்கே நிற்கும், சரிங்களா? முதல் நாள். அப்புறம் ரெண்டாவது நாள் கிளம்பி அப்படியே கோயிலை சுற்றி இங்கே வந்து நிற்கும், சரிங்களா? அப்புறம் மூணாவது நாள் மூணாவது நாள் கடைசி நாள் தேர் திருவிழா. இங்கேருந்து கிளம்பி மூணாவது நாள் திருப்பி கோயில் வாசல்லையே வந்து நிற்கும், சரிங்களா? இப்படி தாங்க மூணு நாளுமே தேர் திருவிழா நடக்கும் கோயிலை சுற்றி. சரி வாங்க, மற்றெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா தேர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க, இதுதான் தேர். தேர் இழுக்கும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நைட்டு வந்து ஆர்கெஸ்ட் இது என்னது ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ராவில் இருக்குது நைட்டு. அதான் ஸ்டேஜ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஆர்கெஸ்ட்ரா இருக்குதுங்க, ஆர்கெஸ்ட்ராக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இதுதான் மாரியம்மன் கோயில் நுழைவாயில், இதுதான் என்ட்ரன்ஸு. இப்படி தான் உள்ளே வரணும். ஸோ உள்ள கோயில் உள்ள. ஓகே நண்பர்களே, நான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். தள்ளி வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா கோயிலில் பேசவே முடியலைங்க. ஏன்னா பாட்டு ஃபுல்லாக சவுண்ட் வச்சுட்ருக்குறாங்க, பேச முடியாது. காப்பிரைட் வந்துடும். காப்பிரைட் வந்தால் பரவாயில்ல, பேசவே முடியாது, நான் பேசுறது கேட்காது. அதனால கொஞ்சம் தள்ளி வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது உள்ளே சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அதோட கட் பண்ணிட்டேங்க. ஸோ கோயிலுக்குள்ளேலாம் எதுவும் வீடியோ எடுக்கல. நம்ம தேர் இழுப்பாங்கல்ல, அது மட்டும் வீடியோ எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? சரி ஓகேங்க, அப்போ சந்திப்போம். தேர் இழுக்கும்போது சந்திக்கலாம்.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், ட்ரோனு ட்ரோன் கேமரா ட்ரோன் கேமராவில் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பாருங்க, கேமரா வருது பாருங்க, ட்ரோன் கேமரா. நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு தேருங்க, சரிங்களா? ஒன்று சின்ன தேர், இன்னொன்று பெரிய தேர். மொத்தம் ரெண்டு தேர் இருக்குது. முதல்ல வந்து சின்ன தேர் முன்னாடி போகும், பின்னாடி வந்து பெரிய தேர் வருங்க. ஸோ இது வந்து பெரிய தேர், இன்னொரு சின்ன தேர் இருக்குது, அது முன்னாடி போகும். இந்தாங்க சின்ன தேர் முன்னாடி கிளம்பிடுச்சுங்க. ஆ சூப்பர். பின்னாடியே பெரிய தேரும் அப்படியே போகும் பாருங்கள், காட்டுறேன். ஓகே நண்பர்களே, முதல் நாள் தேர் வந்து முடிஞ்சதுங்க. அதாவது நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், கோயில் வாசலேருந்து கிளம்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து முதல் நாள் நிறுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே நாள் ஃபஸ்ட் நாள் தேர் வந்து கிளம்பி குறிப்பிட்ட இடத்துல நின்றுச்சு. இது வந்து சின்ன தேருங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஓகே நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய தேர். அவ்வளோதாங்க, முதல் நாள் தேர் திருவிழா இதோட முடிஞ்சது. இனி வந்து நாளைக்கு இரண்டாம் நாள். இரண்டாம் நாள் வந்து இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கிருந்து அப்படியே தேர் இழுத்துட்டு போய் திருப்பி அதே மாதிரி குறிப்பிட்ட தூரத்தில் நிறுத்திக்குவாங்க. ஓகேங்களா, நாளைக்கு பார்ப்போம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ் சினிமால ரெண்டு மாஸ், ஒண்ணு வந்து தலை, ஒண்ணு தளபதி. இந்த ரெண்டு மாசம் யாரும் அடிக்க முடியாது. இப்போ அந்த பாடல் உங்களுக்காக இதோ.
ஓகே நண்பர்களே, இது வந்து மூன்றாவது நாள், மூன்றாம் நாள் தேர் திருவிழா. அண்டு அது மட்டும் இல்லாமல் இதுதான் இன்றைக்கி கடைசி நாள் தேர் திருவிழா. இது வந்து சின்ன தேருங்க, பெரிய தேர் பின்னாடி நிற்கிது, இருங்க காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இந்த பெரிய தேர். இப்போ முதல் நாள் வந்து கோயில் வாசலில் தேர் இழுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா. இப்போ வந்து இப்போ மூணாவது நாள், திருப்பி முதல் நாள் எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ, அதாவது கோயில் வாசலில் கொண்டு வந்து இந்த தேரை நிறுத்த போகிறாங்க. அதோடு அவ்வளோதாங்க, தேர் திருவிழா முடிஞ்சுது.
வாங்கினால் ஒரு ரெட் வெல்வெட் ஐஸ்கிரீம் இலவசம். ஒரு பிளாக்பெர்ரி ஐஸ்கிரீம் வாங்கினால் ஒரு பிளாக்பெர்ரி ஐஸ்கிரீம் இலவசம். மேட்டுப்பாளையம் அஸ்வின் ஐஸ்கிரீம் வழங்கும் புதிய ஆஃபர். எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அஸ்வின் ஐஸ் மேட்டுப்பாளையம்.
தேர் திருவிழா இனிதே தொடங்கி வடம் பிடித்து மங்கள இசையோடு மணி ஓசை ஒலிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்த்த சகல வாத்தியங்கள் நமது சூலக்கல் மங்கள இசை கலைஞர் மாரிமுத்து கிருஷ்ணசாமி குழுவினுடைய மங்கள இசையோடு தொடங்கி வழிபாடுகள் அனைத்தும் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காம்பு ஒன்று. அதுபோல அங்கெங்கெனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற இறைவன் இருக்கும் இடம் ஆ லயம். ஆ என்பது ஆன்மா, லயம் என்பது ஒருநிலைப்படுத்துதல். தன்னுடைய ஆன்மாவை ஒருநிலைப்படுத்தக்கூடிய
ஆ சொல்லுங்கண்ணா. நாளைக்குங்களா வந்துருங்கண்ணா.